வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சுரேதா பாப்பாவோட ஸ்கூல் பஸ் இது. இந்த பஸ்ஸோட வயசு இருபத்தஞ்சி வருஷம். ஸோ அடுத்த வருஷம் இந்த பஸ்ஸு வருமோ வராதான்னு தெரியாத அந்த ஏக்கத்தில் அந்த டிரைவர் அண்ணாக்காக போடும் வீடியோ இது. அண்ணாவோட வேண்டுதல் கிணங்க, அண்ணாவோட ஆசைக்காக இந்த வீடியோஸ் வந்து நான் போடுறேன். அண்ணா ரொம்ப மன வருத்தி, கிட்டத்தட்ட ஒரு பிள்ளையை விட ஜாஸ்தி இந்த பஸ்ஸில் தான் நான் குடியிருந்திருக்கேன், வாழ்ந்திருக்கேன், இது என்னோடய உயிர் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தங்கச்சிக்கிட்ட சொல்லி இதை வந்து எஃப்சிக்கு போக போகுது, அடுத்து வருமா வராதான்னு தெரியாது, இது ஒரு மெமரிஸாக இருக்கட்டுங்கிறதுக்காக போட்டாங்க. நானும் அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நான் அதை வந்து சேவ் பண்ணி அது ஒரு மெமரிஸாக இருக்கட்டும்னு வச்சுட்டேன். இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நம்ம கல்யாணமாம் கல்யாணம் அஞ்சலி விஜய் டிவியில் போயிடுச்சு இல்லையா, அப்போது நான் பண்ண ஃபன் அட்ராசிட்டிஸ் எல்லாம் வந்து எனது கூகுளில் சேவ் ஆகி மெமரிஸில் எடுத்து காட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி ஃபன் அதை வந்து டிக்டாக் டைமில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. இப்போயும் வந்து துபாய், அபுதாபி அவங்களெல்லாம், ஐ மீன் அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த டிக்டாக் ஃபாலோவர்ஸ் பார்த்து என்னென்ன பண்ணியிருக்கேன்றது நிறைய தெரியும். நிறைய வெரைட்டிஸ் இதிலேருந்து தெரிஞ்சுக்கோங்க. எனக்குள்ளே ஒரு கேமராமேன், டைரக்ஷன், ஒரு கோரியோ எல்லாமே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே க்ரியேட் பண்ணுறது தான் என்னோடய வேலை. சில் வித் ஜீவியை என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.